அன்பரசி விஸ்வா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. விஸ்வா வந்து அனன்யாவை அடிக்கிற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. வியூஸே வந்து சரியாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். பத்மா கிட்ட வந்து சந்திரசேகரும் ஜானகி அம்மாவும் வந்து தன்மையாக பேச பார்க்குறாங்க. எதுக்கு நீங்கள் உங்களையே வந்து கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்கீங்க? விஸ்வாவும் அன்பரசியும் நம்ம சொந்தம் தானே, நம்ம பசங்க தானே, எதுக்கு அவங்கள கஷ்டப்படுத்துறீங்க? எதனால உங்களுக்கு அன்பரசியை பிடிக்காம போகுது தெரிஞ்சுக்கலாமா? சார், எனக்கு தேவை நல்ல மருமக, ஓடுற மருமக எனக்கு தேவையில்லை. அவள் ட்ராக்ல வந்து ஓடுறது எனக்கு சுத்தமாக வந்து பிடிக்கவே இல்லை. என் வீட்டில் ஒரு நல்ல மருமகளாக இருந்து என்னென்ன செய்யணுமோ அது நல்லா செஞ்சால் போதும். ஆனால் அவள் ஓட்டப்பந்தயத்தில் ஓடணுங்கிறா, அது இந்த பத்மா ஸ்டேட்டஸ்க்கு வந்து ஒத்து வராது அப்படின்னு சொல்லும்போது நீங்களும் நாங்களும் ஒரே லெவலில் தான் இருக்கோம். அன்பரசியோட ஆசையை நிறைவேற்றணும்னு விஸ்வா வந்து மல்லு கட்டிக்கிட்டு இருக்காங்க. ஒரு புருஷனாக இருந்து அன்பரசிக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமையும் வந்து செஞ்சுட்டு தானே இருக்காப்புல விஸ்வா. விஸ்வாக்கு இருக்கிற ஒரு அன்பு பாசம் ஏன் உங்களுக்கு புரியலை? விஸ்வா ஆசைப்படுறதும் அன்பரசி நல்ல விதமாக வந்து ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டு ஜெயிக்கணும் தானே. அது கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஓகே, கல்யாணத்துக்கு அப்புறம்லாம் எனக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. இவ்வளோ ஏன் அன்பரசிக்கிட்ட இந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னா நான் வந்து சத்தியை வந்து கேட்டிருந்தேன், நீ ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்க கூடாதுன்னு. கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் நீ என்ன வேணாலும் பண்ணிக்க, ஆனால் அப்புறம் நீ துளி கூட வந்து எதுலேயுமே வந்து கலந்துக்கூடாதுன்னு நான் சத்தியம் கேட்டேன். அவளும் சத்தியம் பண்ணா. அப்படி இருக்கும்போது என்னால் என்ன செய்ய முடியும்னு நினைக்கிறீங்க? நான் வந்து அன்பரசிக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் பார்த்து பார்த்து தான் செஞ்சேன். ஏன் என்கிட்ட சொல்லிட்டு கூட போகல? அவ்வளோ அளவுக்கு நான் என்ன வேண்டாதவளாக ஆகிட்டேனா இந்த வீட்டில்? நீங்களே யோசிச்சு பாருங்கள், ஒரே வீட்டில் தானே இருக்கோம், சொல்லிட்டு போகணுன்னு கூட எதுவும் தோணலையா? நம்ம எல்லாரும் கீழே வந்து தாலி பிரித்து கோக்கிற ஃபங்க்ஷனை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அவன் நம்மளை முட்டாளாக்கிட்டு ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சுட்டு திருப்பியும் வந்து நான் இந்த வீட்லேயே தான் இருக்கேங்கிற மாதிரி சாதிச்சு காட்டுறா. இது தப்பா இல்லையா அப்படின்னு மட்டும் நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரில மேடம். விஸ்வா எல்லாம் நம்ம பசங்க தானே, மன்னிச்சிருங்க, மன்னிக்கிறது தானே அழகுங்கிற மாதிரி கேட்டோன்னே என்கிட்ட இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க, அன்பரசியும் விஸ்வாவும் மேலே தான் இருக்காங்க, அவங்கள்ட்டே வந்து பேசிக்கங்கன்னு சொன்னோன்னா குடு குடுன்னு மாடிக்கு வந்து போகிறாங்க. அன்பரசியை பார்க்கலான்னு சொல்லிட்டு நம்ம சந்திரசேகரும் ஜானகி பாட்டியும் போயிட்டுருக்காங்க. சாமி படத்தை வந்து ஸ்டாண்ட் அடித்து அப்படியே வச்சு விளக்கேற்றி சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து இவங்க ரெண்டு பேரும் என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. என்ன விஸ்வா, ஏன் இப்படி இருக்கீங்க? தனி கொடுத்தனமா? ஒரே வீட்லையா? எவ்வளோ பெரிய கோடீஸ்வரங்க நம்ம எல்லாரும், ஏன் நீங்கள் கஷ்டப்படணும்? அங்கிள், எப்போதும் பணத்தில் வச்சு சந்தோஷம் கிடையாது.
மற்றவங்க ஆசையை வந்து நிறைவேற்றுறதுல தான் எனக்கு சந்தோஷம். அன்பரசியோட ஆசை ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிறது. அப்படி இருக்கும்போது நான் நிறைவேற்றுறது ஒன்றும் தப்பு இல்லையே. நீங்கள் தப்பு செஞ்சீங்கன்னு நான் சொல்லவே இல்லை. எதுக்கு நீங்கள் கஷ்டப்படுறீங்கன்னு தான் கேட்குறேன். நீங்கள் உங்கள் அம்மாட்ட சொல்லியிருக்கலாம்ல, இது மாதிரி ஃபங்க்ஷனை கூட தள்ளி வச்சிருக்கலாம், இல்லாட்டி அவள் போயிட்டு வந்ததுக்கப்புறமேட்டுக்கு ஃபங்க்ஷனை வந்து நடத்தியிருக்கலான்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா அவங்க மனசுக்கும் கரெக்டாக இருந்திருக்கும்ல. அங்கிள் எங்கள் அம்மா கிட்டே பேசிட்டு வந்தீங்களா, சொல்லிட்டு கூட போலன்னு சொல்லி சொன்னாங்களா? இங்கே சொல்லிட்டு போகிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, சொல்லாமல் போனதும் பிரச்சனை இல்லை. அவள் ஏன் ஓட்ட பந்தயத்தில் கலந்துக்கிறான்னு சொல்லி தான் எங்கள் அம்மா வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கிற நிலையில் நான் என்ன அங்கிள் பண்ணட்டும், நீங்களே சொல்லுங்கள். சொல்லியிருந்தா இந்த விஷயத்தை என்னால் ஏற்றுக்கவே முடியாதுன்னு எங்கள் அம்மா வந்து கண்ணா அப்படின்னு என்னை திட்டியிருப்பாங்க. இந்த வீட்டை தாண்டி நீ போய் ஓட்டப்பந்தயத்தில் கலந்துக்கிட்டனா நீ அப்படியே இந்த வீட்டை விட்டு போயிடு, என் வீட்டு மருமகளா உனக்கு தகுதி கிடையாது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை மீறி செய்கிறத விட சொல்லாமல் செஞ்சு என் அன்பரசி வந்து பத்திரமா பார்த்துக்கலாம்னு நினச்சேன். இந்த விஷயம் வந்து அனன்யா வந்து போட்டு விட்டுட்டா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அனன்யாவுக்கும் வேறு வேலை இல்லை, என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல சந்திரசேகரும் ஜானகி பாட்டியும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் கஷ்டப்பட்டாவது அன்பரசி கண்ணிலேருந்து ஒரு சொட்டு கண்ணீர் வராத அளவுக்கு நான் வந்து நல்லபடியாக அவளை அடுத்த கட்டத்துக்கு நான் கொண்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்கள் எதுக்கு கஷ்டப்படணும், நம்ம காலேஜில் தானே வேலை பார்த்தீங்க, அப்படியே வேலை பார்த்துருக்கலாம்ல கண்டினியூவாக. இதுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன், அன்பரசியே பதில் சொல்லட்டும் அப்படின்னு நம்ம விஸ்வா வந்து சொன்னதுனால அன்பரசி வந்து பேசுகிறாங்க. ஆல்ரெடி என்னோட ஆசையெல்லாம் நிறைவேற்றுறேன்னு சொல்லி பத்மாவுக்கும் நம்ம விஸ்வாவுக்கும் அடிக்கடி சண்டை வருது. அம்மாவை பார்த்து கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருக்காங்க, வறுத்தெடுக்கிறாங்க. இதில் திருப்பி வந்து அவர் உங்கள் கம்பெனியில் வேலை பார்த்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் என்ன ஆகும், தன்னோட மாப்பிள்ளையையும் பொண்ணையும் அவங்க பக்கம் இழுத்துக்கிட்டாங்கன்னு ஒரு அவப்பேர் வரும். அது நம்ம குடும்பத்துக்கு தேவையா? யோசிச்சு பாருங்கப்பா. நீங்கள் நல்லாவே யோசிக்கிறீங்க, ஆனால் நமக்கு இருக்கிற வசதியை வச்சுட்டு நீங்கள் சேரு கூட இல்லாத ஒரு ரூமில் எப்படி தான் உங்களால் கஷ்டப்பட்டு இருக்க முடியும்? நம்மக்கிட்ட இல்லாத பணம் காசா? அங்கிள் இப்பயே வந்து ஒரு நொடியில் நீங்கள் எனக்கு பெரிய லெவலில் பிஸ்னஸ் வச்சு தரலாம், என்ன வேணாலும் செய்யலாம், அந்த அளவுக்கு உங்கள்கிட்டயும் வசதி இருக்குது, எங்கள் அம்மாட்டையும் வசதி இருக்குது. ஆனால் இந்த வாட்டி வசதி வந்து முக்கியம் இல்லை, என் பொண்டாட்டியோட ஆசையை என் காசில் நிறைவேற்றணும், அதுக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் தாங்கிப்பேன், தவிர அன்பரசியோட ஆசையை கண்டிப்பாக வந்து நிறைவேற்றுவேன். இது அன்பரசி ஆசை மட்டும் இல்லை, எங்கள் அத்தை கஸ்தூரியோட ஆசை கூட, அவங்க ஆசையை நிறைவேற்ற வேண்டியது ஏன் கடமை அப்படின்னு சொன்னோன்னே, விஸ்வா உங்களை நினச்சா பெருமையாக இருக்குது. இது மாதிரி யாரும் சொல்லிட்டாங்கன்னா போகிற பாதையை வந்து நோக்கி போவாங்க, மற்றவங்க உதவி செய்ய மாட்டாங்களா, யாரும் தூக்கி விட மாட்டாங்களான்னு சொல்லி எதிர்பார்ப்பாங்க. ஆனால் நீங்கள் வைராகியமாகவும் பிடிவாதமாகவும் இருக்கீங்க, வாழ்த்துக்கள். என் பொண்ணை உங்ககிட்ட கல்யாணம் பண்ணி கொடுத்ததுனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் தான் இருக்குது. என்கிட்ட விட என் பொண்ணு உங்கள் வீட்டில் இருக்கிறப்ப ரொம்ப நல்லா இருப்பா.
அப்படின்னு நம்ம சந்திரசேகர் வந்து சந்தோஷமாக வந்து சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கடந்து போகிறாங்க. அனன்யா மட்டும் ரூமில் வந்து தூங்கலாம்னு சொல்லி போகிறாங்க. அப்பன்னு பார்த்து டான்ஸோட வந்து சூப்பராக வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காரு ஜெய். ஏய் வாடி வாடி வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே வந்து டான்ஸ் ஆடலாங்கிற மாதிரி காமெடியாக வந்து பேசுகிறாங்க. நீ மாட்டும் உன் வேலையை பார்க்குறியா, இந்த ரூமை விட்டு போ, இது ஏன் ரூம், எங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டு இது உன் ரூமுன்னு சொல்கிறியா, சரி சரி நம்ம இப்போ அடுத்த கட்டத்துக்கு போக வேணாமா அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கெல்லாம் நான் இந்த வீட்டுக்கெல்லாம் வரல சரியா, முதல்ல நான் எதுக்காக இந்த வீட்டுக்கு வந்தேன்னா மூத்த மருமகளாக இருந்து அன்பரசியை பழி வாங்கணும், இன்னொன்று இந்த அதிகாரத்தை பயன்படுத்திக்கிட்டு நான் ஏதாவது அன்பரசிக்கு குடைச்சல் கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கேன். தேவையில்லாத எண்ணத்தையும் ஆசையும் நீ வளர்த்துக்காத, மரியாதையாக இந்த ரூமை விட்டு வெளியில் போ அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து வந்து ரூமை விட்டு வெளியில் வந்து போய் அப்படியே நிம்மதியாக வந்து சோபாவில் தூங்குறாங்க. அங்கே தூங்குறத விட இங்கே படுத்து தூங்குனா ரொம்ப நல்லா தான் தூக்கம் வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க நம்ம ஜெய். செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. அப்போன்னு பார்த்து நம்ம அன்பரசிக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு வந்து ஃபோன் கால் வந்து பண்ணுறாங்க. உனக்கு வேலை இல்லைன்னு சொன்னல. ஏய் நான் எனக்கு கேட்கல, என் ஹஸ்பண்டுக்கு தான் கேட்டேன். இப்போதைக்கு உனக்கு மட்டும்தான் வேலை இருக்குது, ஏன்னா எங்கள் கம்பெனியில் வந்து பொண்ணுங்களை மட்டும்தான் வேலைக்கு வந்து எடுத்துக்கிறாங்க, அதுவும் கல்யாணம் ஆகாத பொண்ணுங்களை மட்டும்தான் வேலைக்கு வந்து எடுத்துக்கிறாங்க. நீ என்ன பண்ணுறன்னா வேலைக்கு வந்து அப்ளை பண்ணு, உனக்கு வேலை கிடச்சிரும், கல்யாணம் ஆகலைன்னு போய் சொல்லிவிடு. ஏய் அப்படியெல்லாம் போய் சொல்லலாமா? ஏய் சொல்லிக்கலாண்டி, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, 2 மாதத்தில் உன் ஹஸ்பண்டுக்கு வந்து வேலை கிடைக்க போகுது, அப்படி இருக்கும்போது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி நானும் அப்ளை பண்ணுறேங்கிற மாதிரி அன்பரசியும் சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் அனன்யா வந்து விஸ்வா கிட்ட வந்து வம்பளுக்கலான்னு சொல்லிட்டு ரூமுக்கு வந்து வரப்போ விஸ்வாக்கு ஏதோ ஒரு வேலை கிடைக்கிற மாதிரி இருக்குது போல இருக்குது, இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்காக போகிறாங்க. அதனால நம்ம அன்பரசி வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. போயிட்டு வரப்போ வந்து விஸ்வா வந்து அன்பரசியை காணும்னு சொல்லி ஃபோன் பண்ணுறாங்க. எங்கே இருக்கீங்க நீங்கள், வேலைக்கு வந்து இன்டர்வியூக்கு போக போகிறீங்களா, அதனால தான் சாமி கும்பிட்டுட்டு அப்படியே வேக வேகமாக வந்துகிட்டு இருக்கேன் வீட்டுக்குன்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணி திரும்பி பார்த்தா அனன்யா வராங்க. என்னங்க நீங்கள் இப்படியெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருந்தாலும் உனக்கும் சரி உன் பொண்டாட்டிக்கும் சரி நான் ஆப்பு மேலே ஆப்பு வச்சுக்கிட்டே தான் இருப்பேன், கண்டிப்பாக அவளால் நிச்சயம் நிம்மதியே இல்லாமல் இந்த வீட்டை விட்டு துரத்துவேன் அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாகி நம்ம விஸ்வா வந்து அடிக்கலான்னு கை ஓங்குறாங்க. ஜெய் வந்தோடனே அப்படியே நிப்பாட்டிடுறாங்க அந்த இடத்துல.